பதிமூனாயிரம் உங்களோட பட்ஜெட் ஒரு நல்ல ஸ்மார்ட் போன் வாங்கணும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் கேமிங்கும் அப்பப்ப விளையாடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெஸ்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சிறந்த கேமிங் மொபைல்ஸை பத்தி பார்த்துடலாம் நம்ம லிஸ்ட்ல இருக்க மொபைல்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பா நீங்க அந்த எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற என்ற போக போக சொல்றேன் இப்ப வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பா ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐக்கோ ஜெட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்லைன் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைன்னா கொடுத்துருக்காங்க சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்சஸ் ஃபுல் ஹெச்ரி ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தான் தந்திருக்காங்க பட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரஃப்ரெஷ்ஷாகிட்டு இருக்குது தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்கா அவுட் டோர் யூசிபிலிட்டியில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் அவ்வளோ வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ ஃபோர் கே வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஸோ இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ் தான் இல்லையா இங்கே டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் டூ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கு ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொண்ட பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் என்ற சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க நான் இந்த பட்ஜெட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இருக்கு ஹைப்ரிட் எஸ்டிஸ் ஸ்லாட்டும் நமக்கு தந்திருக்காங்க நண்பா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டாக பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக ப்ரைஸ் இருக்காங்க பட் ஒரு சில டைம் ஃப்ளக்ச்சுவேஷன்ஸும் ஆகுது ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் ஃபாஸ்ட் யூஸ்னு பார்க்கும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு ஸோ இந்த பட்ஜெட்டில் கேமிங் கொஞ்சம் நான் விளையாடலான்னு நினைக்கிறேன் ப்ரோ மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணலாம்னு ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் ஷூட் ஆகலாம் ஏன்னா ஸ்னாட்ராகன் சிக்ஸ் ஜென் அன்டூட பர்ஃபார்மன்ஸ் எங்கே கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது அண்ட் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவாக இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அண்ட் டிஸ்பிளேமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமராவு மட்டும் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமராவாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும் பட் கொடுக்கல ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க அண்ட் கையோட ஃபுல் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கோங்க பர்ஃபாமன்ஸ் எதாவது டவுன் கிரேட் இருக்கா ஹீட்டிங் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா கேமராலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூவில் கிடச்சிரும் ஸோ ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ இந்த மொபைலில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி பிளஸ் டிஸ்பே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபிஸ்டேட் இருக்கு அண்ட் ஐபிஎஸ் எல்சி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டி நீட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோர்ல ஒரு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் எயிட் மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகபிக்ஸல் மேக்ரோ சென்சர் ரெண்டு டிஎல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராவோட கேமராட பர்ஃபார்மென்ஸ்ல நல்லாவே இருக்குது எட்டு மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஓகே டீசென்டா தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் பிப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ன ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி ப்ராண்ட் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் செக்யூரிட்டி செக்யூரிட்டோம் ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது பவரால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டூஎல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி லாட் இருக்கு ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஆடியோ செக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டென்ட் எயிட் ஜி வேண்டாம் ரெகுலராக டுவெல் தௌசண்ட் தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரசிங்களா செல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபார்மென்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவா தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மத்தபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்கு ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகடிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபெனிக்ஸ் மேல உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இந்த வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள் கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இந்த கிவ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்வே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன் ஸோ நண்பா ஆஃப்டர் ரீச்சிங் சிக்ஸ் ஹண்ட்ரட் வீடியோஸ் இன் ஒன் மந்த்து நம்ம இந்த கிவவேட் வினரை அனௌன்ஸ் பண்ணுவோம் எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த் குள்ள ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ வேலை தருவோம் ஸோ ஆல்ரெடி சப்ஸ்க்ரைப் பண்ணியிருந்ததை பரவாயில்லை இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிருங்க நீங்கள் கிவ வேலை பார்டிசிபேட் பண்ணிக்கலாம் அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னு நீங்கள் தயவு செஞ்சு கிவ வேலை பார்ட்டிபேட் பண்ண தேவை அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா ஓகே கைஸ் இந்த கொஷினில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகியிருக்கிற மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டி நன் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்லே டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிட்டி டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்றெலாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேன் பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மரா இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோடய பர்ஃபாமன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆம்ல டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பெர்ஃபார்மென்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கூ செட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க